வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சத்தியமூர்த்தி பவன் காங்கிரஸ் என்றால் பல நினைவுகள் வருகின்றன. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவர் annamalaiக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கின்ற selvaperunthaigaiக்கும் வார்த்தை போர்கள் நடக்கின்றன. annamalai selvaperunthaigaiயை குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார். அதற்கான வழக்குகள் எண்கள் கூட சொல்லியுள்ளார். குண்டர் சட்டத்தில் உள்ளே சென்றவர் என்று ஒரு சிலர் சொல்கின்றார்கள். காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தை அடித்தவர் அவர் இன்றைக்கு காங்கிரஸ் தலைவராக இருக்கின்றார் என்று. ராஜீவ் படுகொலை நேரத்தில் அவர் காங்கிரஸ் எதிராக இருந்தார் என்ற கருத்துக்களும் சொல்லி வருகின்றனர். எப்படிப்பட்ட காங்கிரஸ் தலைவர்கள் இருந்தார்கள்? selvaperunthagai ஒரு தலித் இனத்தைச் சேர்ந்தவர் என்கின்றோம், சரிதான். அதாவது தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்கள் அரசியலில் வர வேண்டும், தலைவர்களாக வர வேண்டும், மாற்று கருத்தல்ல. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கக்கனும் சில காலம் இருந்தார். இளைய பெருமாள் இருந்தார். இளைய பெருமாள் எம்பியாக இருக்கும்போது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்கு என்ன செய்யலாம் என்று கருத்துக்களை அறிந்து வர வேண்டும், அதனுடைய தீர்வுகளை சொல்லுங்கள் என்று indiragandhi காலத்தில் அவர் தலைமையில் மத்திய அரசு குழு அமைத்தது. அதனுடைய அறிக்கையை கூட இளைய பெருமாள் தாக்கல் செய்தார். அவர் காட்டு மன்னார்குடி எனக்கு நல்லா நன்றாக தெரியும், நான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் பொழுது. கக்கனும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நேர்மையான அமைச்சர், முன்னாள் அமைச்சர். அவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். ரெண்டு பேர் இருந்தாங்க. இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளோ தேவையில்லாத வார்த்தை சர்ச்சைகளோ அவங்கெல்லாம் கண்ணியமாக இருந்தார்கள். ஒன்று சொல்ல வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டும், அதில் மாற்று கருத்தல்ல. உத்தமர் காந்தியோ பண்டித நேருவோ இல்லை எல்லா அகில இந்திய தலைவர்கள் யார் இருந்தாலும் அம்மக்கள் முன்னேற வேண்டும், வாழ்க்கை தரத்தை அவருடைய சமுதாயத்தில் ஒரு தலைமை பண்புக்கு வர வேண்டும் என்பது மாற்று கருத்தல்ல. இப்போ annamalai சொன்னார் என்றால் அதற்கு பதில் சொல்லுங்கள். அதற்கு காங்கிரஸை வம்புக்கிழுத்து selvaperunthagai, அது உண்மை இல்லை என்றால் வழக்கு தொடுங்கள். அங்கே எங்கே வன்கொடுமையா சட்டம் வருகின்றது. annamalai தவறாக சொன்னார்னா வழக்கு தொடுங்கள். அதை காங்கிரஸுடைய தலைமை பண்பை குறைத்து விடார்கள். நாங்களாம் காங்கிரஸில் இருந்தவங்க. இதே selvaperunthaigaiக்கு சத்தியமூர்த்தி பவன் யார் கட்டினாங்கன்னு தெரியுமா? ராவணா கிருஷ்ணசாமி நாயுடு தெரியுமா? எப்போ அவர் காங்கிரஸுக்கு வந்தார்? இப்போ தானே. ப சிதம்பரம் ஒரு முறை ராஜ்யசபா திமுக சார்பில் இப்போது இருக்கிற அந்த பதவியில் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி அலுவலகம், அதாவது தலைமைச் செயலகத்தில் கோட்டையில் இருக்க, அங்கே போனாராம். அங்கே கட்டில் இருந்துதான். கட்டில் எதுக்கு அங்கே போட்டிருக்கீங்க? என்ன இவர் selvaperunthagai ஓய்வு எடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் செய்யாதங்கன்னு சத்தம் போட்டதெல்லாம் உண்டு. பேப்பரில் செய்தியாக வந்தது, நான் படித்தேன். ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராகிட்டனா அது தக்கன நமக்கான ஒரு இலக்கணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். கக்கன் எப்படி இருந்தார், இளையபெருமாள் எப்படி இருந்தார் என்று நாம் வகுத்து கொள்ள வேண்டும். எவ்வளோ பெரிய தலைவர்கள் உட்கார்ந்த இடம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக பெரிய தலைவர்கள், சத்தியமூர்த்தி ஒரு தலைவர் உட்கார்ந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க. ஆனால் காங்கிரஸ் உழைச்சவங்களாம் வெளியே நிற்கிறாங்க. இந்த சத்தியமூர்த்தி பவனில் இன்றைக்கி போகிறதுக்கு தகுதியான ஆட்கள் குமரி அனந்தன், எனக்கு தெரிஞ்சாப்புல கே எஸ் அழகிரி, பீட்டர் அல்போன்ஸு, கோபண்ணா போன்ற ஆளுக்கு தான் காங்கிரஸ்காரெலாம் தெரியாங்க. அதே மாதிரி கிருஷ்ணசாமி, முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ண, இவங்களுக்கு தான் அந்த காங்கிரஸ் தொடர்பு. ப சிதம்பரத்துக்கு கூட காமராஜரோட தொடர்பு கிடையாது. அவர் சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்ததில்லை. அவர் சிஏ சி சுப்பிரமணியன் இருந்தால காங்கிரஸுக்கு வந்தார். கம்யூனிஸ்ட் ஹிந்து ராமு கூட இருந்தவர் அவர், ரேடிக்கல்னு ஒரு பத்திரிகை நடத்தினவர். இப்படியாக இன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் பழைய நேர்மையான தலைவர்கள் இருந்த இடம் அந்த இடம். எது வேணா போகிற போக்கில் பேசலாம். நம்ம காங்கிரஸ் கட்சி தலைவர் ஒரு தலித்துன்னு பேசக்கூடாது. annamalai சொல்லியிருக்காருன்னா அதுக்கு என்ன, நீதிமன்றத்துக்கு போகிறீங்களா? நீதிமன்றத்துக்கு போய் பேசுங்க. இங்கே எங்கே வன்கொடுமை சட்டம் வரப்போகுது? அவர் எந்த விதத்தில் உங்களை தலித்து ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி புறஞ்சொல்லி பேசலையே annamalai. இது எது சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு நீங்கள் நீதிமன்றத்தை பாருங்கள். இது ஏன் இந்த சூழலில் சொல்கிறேன்னா, காங்கிரஸில் இருந்தவன். இப்போ குமரியனந்தெல்லாம் இப்போ வர்றதில்லை, உடல்நிலை சரியில்லைனாங்க. இதே குமரியனந்தெல்லாம் எவ்வளவு கட்சி வளர்த்துருக்கிறாரு. கன்னியாகுமரியிலேருந்து நடந்து வந்தவர். அப்போது மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர். நான்லாம் அப்போ அவரோட காங்கிரஸில் இல்லை. என்கிட்ட nedumaran சொன்னார், நான் கன்னியாகுமரியிலேருந்து ஆனந்தம் கூட மதுரை வரைக்கும் நடந்து வந்தேன். அப்போது காங்கிரஸ் ஆட்சி தான், அண்ணா ஆட்சி கூட வராத நேரம், அப்படி நடந்து வந்தோம். இப்போ இதே குமரி அனந்தனை kamarajar வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளராக போட மாட்டேன்ட்டார். ப ராமச்சந்திரன் தலைவர், பொதுச் செயலாளர் அன்னைக்கு nedumaran ஸ்தாபன காங்கிரஸில், திண்டிவன ராமமூர்த்தி, அதே போல் தண்டாயுதபாணி, இப்படி ஒரு கலிவர்தன் யாரோ இருந்தாங்க. குமரி அனந்தனை போட போடலை. பிறகு நான் அதை பதிவு பண்ணிருக்கேன் பல இடங்கள்ல. இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். குமரி அனந்தன் வந்து அந்த இளைஞர் காங்கிரஸ் மாநாடு நடத்தும் போது அவரை நீக்கிட்டு பசுபதி ஜனராஜையே தலைவராக போட்டார் kamarajar. இதெல்லாம் நடந்தது உண்மை. இப்படிப்பட்ட தவறுகள் நடந்தால் கூட, சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்தால் கூட, ஒரு சகோதர பாசத்தோட ஒரு தெருச்சண்டையோட நடத்தாமல் நல்ல விதமாக அந்த கண்ணியத்தோடு அன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டி இருந்தது. இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, பாராமச்சந்திரன்லாம் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார், ஸ்தாபன காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவர் வந்து செய்யாறு பக்கம் கொற்கை என்ன ஊருன்னு நினைக்க ஒரு ஒரு முறை அவங்க ஊருக்கு போயிருக்கேன். பெருமாநல்லூர் எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் கட்சியின் கொறடா அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. பக்தவச்சலம் kamarajar விலகி பக்தவச்சலம் முதலமைச்சர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்பி ஆகிறார், மத்திய சென்னை எம்பி ஆகிறார். மொரார்ஜி பிரதமராக இருக்கும்போது ஜனதா சர்க்காரில் அவருக்கு வந்து மின்துறை அமைச்சராக பொறுப்பு மத்தியில் மத்திய அமைச்சராகிறார். கல்லூரி பேராசிரியராக இருந்தார். எனக்கெல்லாம் நெருக்கம் அவர். ஸ்தாபன காங்கிரஸ்லேருந்து நாங்கள்லாம் இந்திரா காங்கிரஸோட இணையும் போது தம்பி போகாதங்கன்னு எங்கிட்ட எல்லாம் சொன்னவர். பிறகு அவர் வீடு அடிக்கடி போய் சந்திக்க போவேன். இந்திரா நகரில் அவர் வீடு. கேரளா கவர்னர் ஆனார்.
அடிக்கடி சந்திப்போம். அப்போல்லாம் சொல்வார், என்ன தம்பி நீங்கள்லாம் வந்திருக்கணும், ஏன் வராம வராமல் இருக்கிறீங்க, அரசியல் மேலே வந்திருக்கணும், என்னமோ தலையெழுத்து, நீங்கள் மூப்பனார் உடையாக இருந்திருக்கலாம் என்பார். அது மூப்பனாரும் தம்பி என்னோட இருங்க, நான் உங்களை நல்ல விதமாக, உங்களுக்கு திறமைகள் இருக்கின்றது, அதை நல்ல விதமாக நான் பயன்படுத்தி டெல்லி அளவில் கொண்டு செல்கிறேன், பொறுப்புகளை வழங்கி என்று சொன்னார். அன்றைக்கு கவிஞர் கண்ணதாசன் nedumaran ஓடு பயணித்தோம், அவருடைய இருந்து விடுவோம் என்று நினைத்தோம். அந்த மாதிரி பாதையில் வந்தோம். அதே போல் இன்றைக்கு அரசியலில் எங்கேயோ இருக்கணும்னு காங்கிரஸ்காரங்கள் பல எம்பிக்கெல்லாம் இருக்கிறாங்க, அமைச்சர்களாக இருக்காங்க. இந்த மாணிக்க தாக்கூர், யாரோ ஜோதிமணி, வசந்தகுமாருடைய பையன் மகன், இவங்களுக்கெல்லாம் என்ன சத்தியமூர்த்தி போனால் அன்றைக்கி யார் இருந்தாங்க, யார் தலைவர்கள் என்ன தெரியுமான்னு தெரியலை. இந்த மாதிரி போகுது காங்கிரஸ் கட்சி. இப்போ இதுக்கு மத்தியில் காங்கிரஸ் கட்சி மேலே குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சி சொல்லி உள்ளது. அதை இல்லை என்று நிரூபியுங்கள். இப்போ nedumaran மேலே வழக்கு தொடுத்தாங்க kalaignar ஆட்சியில். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் சொன்னது உண்மை என்று கிட்டத்தட்ட மூணு மாதம் நாலு மாதம் மதுரை சிறையில் இருந்தார் இல்லையா? kamarajar போய் எவ்வளோ சொல்லி கூட இல்லையா, நான் இந்த தப்பு பண்ணலையா, நமக்கு ஸ்தாபன காங்கிரஸ் எப்படி தப்பு பண்ணுவோம் என்று நீதிமன்றத்தில் அவருக்கு சிறையில் அடைத்தார்கள். நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பெரிய வெளியே வந்தார். kamarajar மாவீரன் என்று nedumaran அழைத்தார். அந்த மாவீரனுக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி எத்தனை பேர் காங்கிரஸ் உழைச்சிட்டு வெளியே இருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக அப்படித்தான் இன்னும் யாரோ இருக்கிறாங்க. மதிவேந்தனா மதிவேந்தன் இருக்காங்க. உழைச்சவங்களாம் இங்கே இருப்பாங்க. இதுதான் அரசியல், இன்னைக்குள்ள நவீன அரசியல். இதுக்கு எது சொல்ல வரேன்னா, நல்ல தலைவர்கள்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருந்தாங்க. எவ்வளோ பெரிய தலைவர்கள், ஸ்டால்வார்ட்ஸ் ராமையா, புதுக்கோட்டை ராமையா, உணவு அமைச்சர் தான் ராமையா, அவர் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். எப்படி சி சுப்பிரமணியன் தலைவராக இருந்தார், காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். kamarajar இருந்தார். அந்த இடத்துல இன்னைக்கு selvaperunthagai இருக்கின்றார். ஒரு பழைய காங்கிரஸ்காரனாக இது பார்க்கும்போது அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் சற்று வேடிக்கைன்னு சொல்ல மாட்டேன். வே அந்த கட்சியில் இல்லை, நம்ம வந்துட்டோம், நாற்பது வருஷம் ஆச்சு வெளியே வந்து. இருந்தாலும் அரசியல் களத்தில் இருக்கிறனால, பொது வாழ்க்கையில் இருக்கிறனால பிழையாக தெரியுது. இப்போ சோனியா தலைமையில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் தலைவி நீங்கள் மெச்சிக்கோங்க, அது உங்களுடைய உரிமை. நாங்கள் சொல்ல, ஏன் இந்த சோனியா திருமணமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தேழுலேயே வந்துட்டாங்க, ராஜீவ்காந்தி கல்யாணம் பண்ணி. ஏன் எண்பத்தி நாலு வரைக்கும் இந்திய பிரஜையாகாமல் ஒரு பிரதமர் வீட்டில் ஒரு வெளிநாட்டு பிரஜை தங்கியிருந்தாங்க? இதெல்லாம் நியாயமா? சரி, ராகுல் நீங்கள் வந்து பிஜேபி எதுக்குறீங்க, மோடி எதுக்குறீங்க, கார்பரேட் பாடியை கொண்டு வந்துட்டாரு, மதவாதங்கிறீங்க. உங்கள் காலத்தில் என்ன நடந்தது? அரசியல் சட்டத்தை தி திருத்தலையா உங்கள் பாட்டியார் சீரழிக்கலையா? அதே அரசியல் சாசனத்தை காட்டிக்கிட்டு நாங்கள் பாதுகாப்பு பண்ணோம், என்ன வேடிக்கையான பொருள் இல்லையா? இதே சிபிஎம் கூட தோழமை கட்சியார் சிபிஎம் அன்றைக்கி எதிர்த்ததா இல்லையா? அரசியல் சாசனத்தை பால்படுத்திட்டீங்கன்னு சொல்லலையா? இன்றைக்கி உங்களோட கான்ஸ்டியூஷனை இப்படியெல்லாம் பார்க்குறேன். நாடாளுமன்றத்துக்கு பொருத்தமில்லாத அவங்க உள்ளே போகிறாங்க, சட்டமன்றத்துக்கு பொருத்தமில்லாதவங்க போகிறாங்க. இப்போ வந்து அரசியலில் வந்து அமைச்சர்களாவது மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ அமைச்சராகிறதுக்கு ஒன்றுமே தெரியலை. எல்லா கட்சியிலும் தான். ஏன் அத்வானிக்கு ஒரு ஒரு பீரியடு குடியரசுத் தலைவர் ஆயிருக்கலாம் இல்லையா? அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம் இல்லையா? அவர் ஆசையாக இருந்திருப்பார் இல்லையா? பிரதமர் ஆக முடியல. இப்படி பல்வேறு நிலையில் நல்லவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது காங்கிரஸ் ஆனாலும் தான், பாரதிய ஜனதா கட்சியில் ஆர்எஸ்எஸ் சொல்கிற ஆளுக்கு தான் ஆக முடியுங்கிறாங்க. அத்வானிக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு குடியரசுத் தலைவர் வாய்ப்பையாவது கொடுத்துருக்கலாம் இல்லையா? இப்படி அரசியல் நிலைகள்லாம் பார்க்கும்போது பலர் சொல்கிறாங்க. ஒரு திருமணத்தில் திமுகவினுடைய முக்கிய புள்ளி பார்க்குறேன், என்ன எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன் என்ன அப்படி சொல்லுங்கள், நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்கன்னு நினைங்க, வருத்தப்படாதங்கன்னு எனக்கு ஆறுதல் உண்மையாகவே சொன்னார். ஒரு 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 ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருமணத்தை ஒரு ரிசப்ஷனில் சந்திக்கும் போது அப்படி அங்கே திமுகவில் இருக்கின்றார்கள். அவர் அண்ணாவை பார்த்தவர், கலைஞரை பார்த்தவர், அப்படிப்பட்ட ஒரு முக்கிய புள்ளியாகிட்டு சொன்னார். நிம்மதின்னு நினைங்க, உங்கள் போக்குக்கு அது சரியாக வராது, இப்போ இருக்க அரசியலே வேற என்றார். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு நல்லதாக தெரியுது. காங்கிரஸ் இன்றைக்கி அப்படித்தான் இருக்குது, எல்லா கட்சியும் அப்படித்தான் இருக்குது. இப்போ ஒரு கொள்கை லட்சியம் என்று வர்றோம். எதுக்கு வர்றோம்? பொது வாழ்க்கைக்கு. முழு நேர அரசியல் தொழில் கிடையாது, அரசியல் தொழில் கிடையாது. அரசியல் என்பது தபம். நாங்களும் அப்படித்தான் வந்தோம். அரசியல் ஒரு வியாபாரம் என்கிற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டாங்க. ஒரு நேற்று ஒருத்தர் கோவில்பட்டிலேருந்து வந்தார். டிரான்ஸ்ஃபர் இவ்வளோ வேணும் அண்ணா, டிரான்ஸ்ஃபர் நேரடியாக அமைச்சரை பாருங்கள், இடையில இடத்தரல வேண்டாம், அங்கே முடிஞ்சு போகும், இல்லை மேல்மட்டத்தில் யாராவது பாருங்கள் அன்னு பேசக்கூடிய அளவில் இன்றைக்கி அர அரசியல் ஆகிப்போச்சு. கீழே இருக்க திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க, என்கிட்டயே சொல்கிறாங்க, அண்ணே ஒரு டிரான்ஸ்ஃபர் ஏதாவது போய் கொடுத்தா கூட நடக்க மாட்டாங்கண்ணே, அமைச்சர்களை பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறாங்க. இப்போ அதிமுகவில் என்ன நடக்குது? ரெண்டு குழுவாக பிரிஞ்சிட்டாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பின்னடைவு, இப்போது இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்க போட்டியிடலை. இப்படி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஓட்டு சதவீதம் அதிகம் வாங்கிட்டோங்கிறாங்க. ஆனால் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியல. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு தொகுதி நாலு தொகுதி வெற்றி பெற்றவங்க சிபி ராதாகிருஷ்ணன், மதன் போன்றவங்க ஒரு காலத்து சி இவர் பொன் ராதாகிருஷ்ணன்லாம் வெற்றி பெற்றாங்க. அதுமாதிரி ரங்கராஜன் குமாரமங்கலம் நாலு சீட்டாவது வெற்றி பெற்றாங்க, வெற்றி பெற முடியல. இப்படி ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடு அப்படித்தான். கம்யூனிஸ்டுகள் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்தாங்க ஒரு கட்டத்தில், தமிழ்நாட்டிலேயே சென்னை ராஜதானியில் எதிர்க்கட்சியாக இருந்தாங்க. இப்போ அவங்க நிலைமை என்ன? நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி மூணு சீட்டில் சிபிஎம் இருக்கிறாங்க. ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியாக அன்றைக்கு டெல்லியில் இருந்தாங்க. ஏ கே கோபாலன், பி ராமமூர்த்தி போன்றவங்கெல்லாம் அதை தலைமை தாங்கினாங்க நாடாளுமன்றத்தில். இப்படியான நிலை இன்றைக்கி அரசியல் போகும்போது இப்போ எனக்கு இது நல்லதாக தெரியுது, விடுபட்டது நல்லதாக தெரியுது. யாருக்கு பதில் சொல்ல வேண்டாம் இல்லையா? நம்ம கருத்துக்களை சொல்லலாம் இல்லையா? எந்த கட்சி சார்ந்தவன் இல்லை இல்லையா? அது ஒரு நல்லதாக தெரியுது. அரசியலாளராக இருக்கிறது நல்லது. நீங்கள் வந்து நான் ஒரு அந்த கட்சியில் ஒரு கட்சியில் ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராச்சுன்னா நான் ஒரு அடிமையாக இருந்தால்தான் என்னுடைய காலம் தள்ள முடியும், இல்லைன்னா தள்ள முடியாது. இப்போ அமைதியாக இருக்கின்றேன், இது போதும். இப்போ காங்கிரஸ் எப்படிப்பட்ட இடம் அந்த சத்தியமூர்த்தி பவன். எத்தனை நாள் அந்த சத்தியமூர்த்தி பவனில் நாங்கள் போயிருப்போம். மாணவர் போராட்டம், annamalai உதயகுமார் சாகடித்தப்பட்ட போது பாளையங்கோட்டை லூர்தநாதன், அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி கிளைவாஸ்டல் வெங்கடேஸ்வர தீட்சிதர், ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ ஸ்தாபன காங்கிரஸ், அவரோடு எத்தனை நாள் இந்த விஷயத்துக்காக சத்தியமூர்த்தி பவனோட காமராஜரோட ஆலோசனை, ப ராமச்சந்திரனோட ஆலோசனை, எவ்வளவு கூட்டங்கள், எவ்வளவு அவரோட பேசுனது, சத்தியமூர்த்தி பவனுக்கு போனது. நாங்களாம் அன்றைக்கி தபத்தோட சத்தியமூர்த்தி பவனுக்கு சென்றோம். இன்றைக்கு இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கள் காலத்தில் இருந்தவங்க யாரும் இல்லை. காங்கிரஸில் பத்து பேர் வெற்றி பெற்று போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தேன். எங்கள் காலத்தில் இருந்தவங்க யாருமே இல்லை. nedumaran பார்த்த ஆட்கள் யாரும் இல்லை. அது மாதிரி எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் மூத்த தலைவர் காங்கிரஸில் இருந்தார், அவர் பார்த்த ஆட்களும் இதில் யாரும் இல்லை. இப்படி யார் மூப்பனார் கண்டெடுத்த ஆட்களும் பெருசாக யாரும் இல்லை. இப்படியான நிலையில் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கின்றது. எல்லா கட்சியுடன் நிலைதான். என்ன ஏதோ ஒரு போக்கில் செல்கிறார்கள். காலம் சொல்லும், பதில் சொல்லும். அரசியல் என்பது வெறும் நாடாளுமன்ற, சட்டமன்றம், அமைச்சர்கள் மட்டுமல்ல, அதற்கு மேலும் பணிகள் இருக்கிறது. அந்த பணிகளை நாங்கள் சரியாக செய்து கொண்டிருக்கணும். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு தமிழறிவு மணியன் இருக்கின்றார் களத்தில், nedumaran இருக்கின்றார், அடியேன் இருக்கின்றேன். இப்படி பல்வேறு இடங்கள், பல்வேறு முக்கியமான ஆட்கள். இன்றைக்கும் எஸ்ஆர் சுப்பிரமணியம், எஸ்ஆர்எஸ் ஈரோடில் பழைய காலத்து மாணவர் காங்கிரஸில் இருந்தவர். இப்படி பல ஆட்கள் இன்றைக்கு இருக்காங்க. சிதம்பர பாரதி, மதுரை சிதம்பர பாரதி, இப்படி பல பேர், கன்னியாகுமரி முத்துக்கருப்பன், இவங்களாம் காமராஜருக்கு நெருக்கமான ஆட்களை தான் பேர் சொல் பேர் சொல்லி அழைக்கிறார்கள். இவங்களாம் ஏதாவது எம்எல்ஏ எம்பி ஆக முடிஞ்சுதா? அவங்கவுங்க குடும்ப வாழ்க்கையும் அவங்களுடைய இளமையை கழிச்சிட்டு தான் வந்தாங்க. இப்போ ஒரு விதத்தில் எனக்கெல்லாம் இது ஒரு நல்லதாக தெரியுது. எந்த ஒரு சார்போடு இருந்தால் அடிமையாக இருக்கணும். அது இல்லையே, நமக்கு யாருக்கும் அடிமைப்படலையே. நம்ம மனசில் போ சரியான கருத்து ஏதோ அது சொல்கிறோம், போதும். இவங்ககிட்ட போய் அடிமையாக இருந்துக்கிட்டு கூல கும்பிட்டு போட்டு நேற்று நம்ம அரசியல் வயசு இல்லாதவங்ககிட்டலாம் நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி அரசியல் இருக்குது. அவங்க மனசு வச்சா தான் நம்ம அரசியல் களத்தில் இருக்க முடியும். நாம் அரசியல் வயசு கூட அவங்களுக்கு இருக்காது. எதுக்கு இந்த தேவையற்ற இந்த அரசியல் கட்சிகளோட உட்காந்துட்டு வியாபாரம் பண்ணுற வியாபாரம் நமக்கு தேவையில்லை, சும்மா இது நல்லது. இந்த சூழலில் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்குள்ள அரசியல் பண்பான அரசியல் இல்லை, பண்பான மனிதர்களுக்கு இடம் இல்லை, வியாபாரிகளுக்கு அரசியல் வியாபாரிகளுக்கு இடம் உண்டு. அப்படி இருந்தால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சராகலாம். உண்மையை சொன்னால், மெய்ப்பட பேசினால் இனி அரசியல் காலம் இல்லை என்பது நானே அதற்கு உதாரணம் என்பதை சொல்லத்தான் என்னுடைய சுவடில் இதை சேர்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.